தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
மீன்களின் விலை என்ன, அது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கண்டிப்பாக சென்னை சிந்தாதிரிப்பேட்டை பகுதி மீன் மார்க்கெட்டில் மீன் வாங்கும் அசைவ பிரியர்கள் அலைமோதி கொண்டு மீன்கள் வாங்குவது காண முடிகிறது. ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வரும் புதன்கிழமை முதல் புரட்டாசி மாதம் துவங்குவதால் ஒரு மாதத்திற்கு அசைவ உணவு சாப்பிட மாட்டார்கள். அதனால் மீன் அசைவ உணவு பிரியர்கள் இன்று முதல் போட்டி போட்டு மீன்களை வாங்க தொடங்கியுள்ளனர். தற்போது மீன்களின் விலை குறித்த விவரங்கள் குறித்து ஒரு கிலோ வஞ்சிரம் 600 ரூபாய்க்கும் 600 ரூபாய் இருந்த நிலையில் தற்போது 300 ரூபாய்க்கு விற்கப்படுகிறதாகவும், சீலா மீன் வந்து 350 ரூபாய் இருந்த நிலை தற்போது 200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. கவலை மீன் 200 ரூபாய் விற்பனையில் ஈடுபட்டக்கூடிய நிலை 150 ரூபாய் விற்கப்படுகிறது என்பது கூறப்படுகிறது. சங்கரா மீன் 250 ரூபாயிலிருந்து தற்போது 150 ரூபாய்க்கும், இறால் 350 ரூபாயிலிருந்து 200 ரூபாய்க்கும், கொடுவா ஒரு கிலோ மீன் 500 ரூபாய் இருந்த விலையில் தற்போது 400 ரூபாய் விற்பனையிலும், கடம்பா 300 ரூபாயில் இருந்த தற்போது 150 ரூபாய்க்கும் பெரிய அளவில் 200 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வவ்வால் 400 ரூபாயிலிருந்து பாதிக்கு பாதி விலைகள் தற்போது குறைந்த நிலையில் இருப்பதால் மீன் வியாபாரிகள் மற்றும் சிந்தாதிரிப்பேட்டை மீன் இறால் சிறு வியாபாரிகள் சங்கத்தினர் மிகவும் மகிழ்ச்சியாக மீன்களை அமோக விற்பனையில் ஈடுபட்டு வருவதாக தெரிவித்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி ரஃபீக்.
இது ஆவணி மாதம் லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை. மீன்களோட வரத்து நல்லாவே இருக்குது. மீன் ரேட்டுமே சீப்பாக இருக்குது. வஞ்சரம்லாம் 250, 300, மேக்ஸிமம் 400 ரூபாக்குள்ளே தான் வஞ்சரமே இருக்குது. சங்கரா 200 ரூபா, 180 ரூபா, ஐலா 150, எல்லா ரேட்டுமே சீப்பாக இருக்குது. மக்களும் ஆர்வமாக வந்து மீன் வாங்கிட்டு இருக்காங்க. புதன்கிழமை புரட்டாசி ஸ்டார்ட் ஆக போகுது. இன்றைக்கி மார்க்கெட் நல்லாவே சூப்பராக இருக்குது. மீனுங்களும் நல்லா வரத்து வந்தது. மக்களும் நல்லா வியாபாரங்க. பல ஊர் வியாபாரிகளும் வந்து நம்ம மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. வியாபாரம் நல்லா இருக்குது. நாளைக்கு நாளைக்கும் 2 நாளுமே நல்லா இருக்கும்னு எதிர்பார்க்குறோம் சார். போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் 250, 300 அந்த ரேஞ்ச் வந்தது. இன்றைக்கி 200, 150 அப்படியே பாதிக்கு பாதி ரேட் டவுன் ஆயிடுச்சு. மத்தி மீன்லாம் 250 ரூபாலாம் விற்றோம். இன்றைக்கி 150 ரூபாயே போடுறோம் மத்தி மீன்லாம். வஞ்சிரம் எல்லா மீனுமே கிராஜுவலாகவே விலை டவுன் ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே விலை அப்படியே பாதிக்கு பாதி விலை கம்மியாயிடுச்சு. இன்னும் புரட்டாசி மாதம்லாம் இன்னும் விலை கம்மியாக ஆகிடும். ஸோ மக்கள் இன்றைக்கி லாஸ்ட் ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் நான்வெஜ் சாப்பிட்றேன்றதுனால இன்றைக்கி எல்லாருமே நல்லா வந்து வாங்கிட்டு இருக்காங்க. மார்க்கெட் ரஷ்ஷாக இருக்குது. அந்த டைம் வியாபாரம் ஸ்லோவாக தான் சார் இருக்கும். நாங்களும் அந்த டைம் கொஞ்சம் லிமிட் பண்ணிவிடுவோம். சரக்கு வர வைக்க மாட்டோம். கேட்சிங்கும் கம்மியாயிடும். ஸோ அந்த டைம் வந்து வியாபாரம் வந்து ஸ்லோவாக தான் இருக்கும். மீன் ரேட் ஆனால் சீப்பாக தான் இருக்கும் அந்த டைமு. இதை விட இன்னும் ரேட் கம்மியாகலாம்.
இன்றைக்கே ஓரளவுக்கு ரேட்டு கம்மி தான். இன்றைக்கே ஓரளவுக்கு ரேட்டு கம்மி ஆயிடுச்சு. புரட்டாசி மாதம் புதன்கிழமை பிறகுது இல்லையா, இன்னும் மோசமாக இருக்கும் மார்க்கெட்டு. ஏற்கனவே இருந்த வஞ்சிர மீன் வந்து 1000 ரூபா போயிட்டு இருந்த மீன்லாம் இப்போ வந்து 800 ரூபா போகுது இன்றைக்கி. அது எல்லா மீனுமே சங்கரா 500 ரூபா விற்ற சங்கரா இன்றைக்கி 300 ரூபா போகுது. நண்டு 600 ரூபா விற்ற பெரிய நண்டு புழு நண்டுலாம் வந்து இன்றைக்கி 350 ரூபா 400 ரூபா தான் போகுது. சோறா சங்கரா எல்லாருமே ரேட்டு உடஞ்சி போச்சுண்ணே. எல்லாமே ரேட்டு உடஞ்சி போச்சு. இன்னும் புதன்கிழமைலாம் வந்து இன்னும் ரேட்டு உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு நல்லா இருக்கு வியாபாரம். லாஸ்ட் டைம் இல்லையா, புரட்டாசி லாஸ்ட் டைம் இன்னைக்கு வியாபாரம் நல்லா இருக்கு.
சென்னை சிந்தாதிரிப்பேட் மீன் மார்க்கெட் இது. இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமைனால அசைவ பிரியவர்கள் இங்கே வந்து நிறையா கூடியிருக்காங்க. வரும் புதன்கிழமை வந்து புரட்டாசி பிறப்பதால் கடைசி ஞாயிற்றுக்கிழமை, ஆவணி மாதம் கடைசி ஞாயிற்றுக்கிழமைனால இன்றைக்கி மீன் வரத்தும் அதிகமாக இருக்குது, மீன் வாங்குபவர்களும் அதிகமாக இருக்குது, மீன் வியாபாரங்கள் வந்து மீன் விலை வந்து கம்மியாக இருக்குது. அதான் புரட்டாசி மாதம் பிறகுனால அசைவ சாப்பிடாதவங்க இன்றைக்கி அசைவங்களை வாங்கி சாப்பிட்றாங்க, அவ்வளோதான். அதனால் விலையும் மலிவாக இருக்குது, மீன் வரத்து அதிகமாக இருக்குது, வாங்குபவர்களும் அதிகமாக இருக்குது. இல்லை, எப்பவும் போல் இன்றைக்கி வந்து குறைவாக இருக்குது, வழக்கம் போல் இல்லாமல் இன்றைக்கி மீன் வரத்து மீன் விலையும் குறைவாக இருக்குது, அவ்வளோ.
இசைத்துறையில் ஆர்வ